இன்னைக்கு நாங்க ஒன்லி மினி யூசி கன் மட்டுமே வச்சு பிஆர் அங்க மேட்ச்ல போய் அடிக்க முடியுமா அப்படிங்கறத நாங்க பார்க்க போறோம். இந்த ஒரு சேலஞ்சில எங்க டீம் எல்லாருமே ஒண்ணா இருந்தா தான் கொஞ்சமாட்டு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கும். அதை மனசுல வச்சுட்டு நாங்க எல்லாருமே பீக்ல ஒரு ரூம்ல எனிமிக்காக காத்துட்டு இருப்போம். அப்போ ஒரு எனிமி நாங்க இருக்கிறது தெரியாம நேரா உள்ள வந்துட்டு இருப்பான். அவனை தலையிலே ஒரு தட்டி தட்டி டவுன் பண்ணிடுவேன். இவனை டவுன் பண்ண கொஞ்ச நேரத்திலே அவன் டீம்மேட் ஒருத்தன் வந்துருவான். அவனை நம்ம டீம்மேட் எல்லாரும் சேர்ந்து டவுன் பண்ணிடுவாங்க. அடுத்து பீக்ல எனிமில அப்படின்னு நாங்க எல்லாருமே பொச்சனாக பார்த்து போவோம். அங்க ஒருத்தன் எங்க டீம்மேட் எல்லாருமே லாங் ரேஞ்சில இருந்து அடிச்சிட்டு இருப்பான். அவன்கிட்ட நான் உடனே ரஷ் பண்ணி ஃபுல் டேமேஜ் கொடுத்துருவேன். அவன் செத்துருக்கே மாட்டான். அடுத்து கண்ணை ரீலோட் பண்ணி ரெண்டே அடி தான் அடி போய் செத்து போயிருவான். இவன் டவுன் கிளியர் பண்ண உடனே இவன் டீம்மேட் ஒருத்தன் இவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு எங்களை அடிக்க வருவான். அவனை நான் எங்க டீம்மேட் கிட்ட இருந்து ஓசிகளை அடிச்சு டவுன் பண்ணிடுவேன். அடுத்து இவன் டவுன் கிளியர் பண்ணிட்டு நாங்க எல்லாருமே டைரக்டா கிளாக் டவர் பார்த்து போயிருவோம். இந்த இடத்துல தான் ஒரு பெரிய சம்பவமே நடந்து போச்சு. என்ன சம்பவம்னு கேட்டீங்கன்னா, எங்களை சுத்தி ரெண்டு ஸ்குவாட் இருப்பாங்க. அதுல ஒருத்தன் என் டீம்மேட் டவுன் பண்ணிடுவான். அவன் டவுன் பண்ண அடுத்த செகண்ட் நான் அவனை டவுன் பண்ணிடுவேன். அடுத்து என் டீம்மேட் ரிவ்யூ பண்ண கையோட நாங்க எல்லாருமே ஃபேக்டரியை பார்த்து போயிருவோம். இங்க வந்து பார்த்தா இங்கேயும் ரெண்டு ஸ்குவாட் இருப்பாங்க. அதுல ஒரு ஸ்குவாட் வந்து என்னையும் எங்க டீம்மேட் எல்லாத்தையுமே முடிச்சு விட்டுருப்பாங்க. ஆனா நாங்க சும்மாலாம் ஒண்ணும் முடிக்கல. டாப் த்ரீ பொசிஷன்ல மேட்ச் முடிச்சிருக்கோம். இந்த ஒரு ஹார்ட் ஒர்க்காகவே நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அடுத்து இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃபன்னா இன்ட்ரெஸ்டிங்கான சேலஞ்ச் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா அதை பண்ணுவோம்.
அவ்வளோதான்.